Hi friends, welcome to Tech Support Tamil. Friends, நம்ம இதில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட்டாக நம்ம ஒரு சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட சேனலுக்கு மானிட்டேஷனுக்கு வந்து யூடியூப்பில் அப்ளை பண்ணோம். அதுக்கான வீடியோ கூட நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம், எப்படி வந்து யூடியூப்பில் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுன்னு. அந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மானிட்டேஷன் வந்து கிடச்சிருக்கு. இது நமக்கு ரெண்டே நாள்லேயே மானிட்டேஷன் கிடச்சிடுச்சு. நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். யூடியூப்பில் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். உங்களுடைய ஒயிட் ஸ்டுடியோ ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் காட்டும். இதில் அந்த ஏன் பேஜில் வந்து you're YouTube partner அப்படின்னு போட்டு எல்லா watch page ads, shorts ads இதெல்லாம் காட்டும். இது எல்லாமே நம்ம தாங்க ஆன் பண்ணணும். நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, நம்ம மானிட்டேஷன் வாங்கினா போதும் காசு ஆட்டோமேட்டிக் வர ஆரம்பிச்சோன்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி கிடையவே கிடையாதுங்க. இதுக்கப்புறம் தான் நிறைய முக்கியமான செட்டிங்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆன் பண்ணால் தான் நம்மளுக்கு பேமெண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து சேரும், இல்லைனா வரவே வராதுங்க. இதில் வாட்ச் பேஜ் ஆட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஷார்ட்ஸ் ஆட்ஸ் கொடுத்துருக்காங்க, thanks button கொடுத்துருப்பாங்க, மெம்பர்ஷிப் கொடுத்துருக்காங்க, ஷாப்பிங் கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் வந்து நம்ம தான் கிளிக் பண்ணி அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும், அதெல்லாம் டிக் பண்ணிவிட்டு நம்ம தான் ஆன் பண்ணணும். இல்லைனா ஆனே ஆகாதுங்க. நம்ம தான் எல்லாமே பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணும்போது AdSense account வந்து க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அந்த AdSense account just create மட்டும் தான் ஆயிருக்கும், அது கம்ப்ளீட் ஆயிருக்காதுங்க. அது கம்ப்ளீட் பண்ணோன்னா அதில் 4 ப்ராசஸ் இருக்குது. ID verification, PIN verification, US tax document submit பண்ணுறது, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் கனெக்ட் பண்ணுறதுன்னு 4 ப்ராசஸ் இருக்குது. இந்த நாலுத்தையும் நீங்கள் கரெக்டாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் வரும், இல்லைனா வரவே வராதுங்க. இந்த மாதிரி நிறைய முக்கியமான செட்டிங்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி பண்ணணும், எங்கே போய் பண்ணணும், அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு யூடியூப் கிரியேட்டராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு யூடியூப்பில் மானிட்டேஷன் கிடச்சிருச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகுங்க. உங்களோட ஒயிட் ஸ்டுடியோ ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதில் லாஸ்ட்டில் ஏன் பேஜ் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் you're YouTube partner அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த மாதிரி வந்தாலே உங்களுக்கு யூடியூப்பில் மானிட்டேஷன் கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்து நிறைய பேர் எனக்கு வாட்ச் பேஜ் ஆட்ஸ் எல்லாம் வரல ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. அது என்ன மாதிரி எலிஜிபிலிட்டி வந்து நீங்கள் கிராஸ் பண்ணி வாங்குறீங்க அப்படின்ட்டு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வெறும் 3000 வாட்ச் ஹவர் அப்படி இல்லைன்னா 30 லட்சம் ஷார்ட்ஸ் எடுத்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்ஸ் கிடைக்காதுங்க. வெறும் மெம்பர்ஷிப்பும் சூப்பர் thanks மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் 4000 வாட்ச் ஹவர்ஸ் அப்படி இல்லைன்னா ஷார்ட்ஸ் வியூ வந்து 1 கோடி ஷார்ட்ஸ் வியூ எடுத்து மானிட்டேஷன் வாங்கியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வாட்ச் பேஜ் ஆட்ஸ்லாம் கிடைக்கும். இதுதான் ஹையஸ்ட் லெவல். ஓகேங்களா? அதாவது ஃபுல் எலிஜிபிலிட்டியை வந்து கிராஸ் பண்ணி இவங்க மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து வாட்ச் பேஜ் ஆட்ஸ்லேருந்து சூப்பர் thanks, membership எல்லாமே ஒரேடியாக கிடச்சிருச்சு. அப்போ நீங்களும் வந்து ஃபுல் எலிஜிபிலிட்டி கிராஸ் பண்ணி வாங்கினா தான் உங்களுக்கு வாட்ச் பேஜ் ஆட்ஸ்லாம் கிடைக்கும், இல்லைனா கிடைக்காதுங்க. அடுத்து உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிருச்சுன்னா யூடியூப்லேருந்து ஒரு மெயிலும் சென்ட் பண்ணியிருப்பாங்க. உங்கள் யூடியூப் சேனல் இருக்கிற மெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி welcome to the YouTube partner program அப்படின்னு போட்டு மெயில் வந்திருக்குங்க. இந்த மாதிரி வந்தாலே உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான செட்டிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த watch page ads, shorts page ஆட்ஸ்லாம் வந்து நம்ம ஆன் பண்ணணும். ஆன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஆட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும், இல்லைனா ஸ்டார்ட் ஆகாதுங்க. அப்போ தான் நம்ம வீடியோவில் ஆட்ஸ் வந்து அது பார்க்குறவங்க பார்க்குறதுனால நமக்கு வந்து காசு வரும், இல்லைனா காசு வராது. அதனால் எப்போ உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்குதோ உடனே போயிட்டு இந்த watch page ads, shorts page ஆட்ஸ்லாம் வந்து ஆன் பண்ணிவிடுங்க. யூடியூப்பில் நிறைய பேர் ஒரு டவுட்டாகவே கேட்குறது எப்படி ப்ரோ நம்மளுக்கு இது மாதிரி போட்டால் வீடியோக்கெல்லாம் சேர்த்து காசு வருமானு கேட்குறீங்களா? அந்த மாதிரிலாம் வராதுங்க.
இப்போ நம்ம வாட்ச் பேஜ் ஆட்ஸ் வந்து நம்ம ஆன் பண்ணிட்டா இது நம்மளுடைய எல்லா வீடியோலையும் ஷோ ஆகும். ஓகேங்களா? ஆட்ஸ் வந்து யூடியூபே ஷோ பண்ணுவாங்க. அது யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, எவ்வளோ நேரம் பார்க்குறாங்களோ அதை பொறுத்து நமக்கு வந்து காசு வரும். அந்த காசு நம்ம AdSense அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு அங்கே நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்க நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் மூலமாக நமக்கு வந்து சேரும். ஓகேங்களா? இந்த ஆட்ஸ் இல்லாமல் சூப்பர் thanks button ஒன்று இருக்குது. நம்ம வீடியோ யாருக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்க அந்த thanks பட்டனை கிளிக் பண்ணி நமக்கு வந்து காசு எதாவது பே பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சேனலோட மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பட்டன் இருக்குது. அது நம்ம வந்து சந்தா முறையில் மாதம் மாதம் வந்து காசு பே பண்ணுற மாதிரி நம்முடைய பார்க்குற சப்ஸ்கிரைபரோ இல்லை வியூவர்ஸோ வந்து நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க வந்து காசு பே பண்ணலாம். இந்த மாதிரி 3 விதமான மெத்தட் இருக்குது நம்மளுக்கு காசு வரதுக்கு. ஓகேங்களா? இது இல்லாமல் நிறைய பேர் லைவ் போடுறவங்க இருப்பீங்க. நீங்கள் லைவ் போடுறதுனாலே உங்களுக்கு வந்து காசு டேரெக்டாக அவங்க இது பண்ணலாம். இந்த மாதிரி விஷயம்லாம் சேர்ந்து தான் நமக்கு வந்து காசு வரும். அதுதான் நம்மளோட AdSense போயிட்டு நம்மளுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? இதுதான் யூடியூப்பில் இருக்கிற காசு வரதுக்கான மெத்தடு. ஓகேங்களா? வழி தான் ப்ராசஸ். இது இல்லாமல் வேறு வழி கிடையாது. நிறைய பேர் இதையும் டவுட்டாக கேட்டுட்ருக்கேன், அதனால தான் இப்போ சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதெல்லாம் ஆன் பண்ணலாம். வாட்ச் பேஜ் ஆட்ஸை கிளிக் பண்ணுங்கள். இல்லை டேர்ன் ஆன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். அது கீழே அக்செப்ட் இருக்குது பாருங்கள். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே அக்செப்ட் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா போதும். அடுத்து நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் வந்து இந்த show mid roll ads during my videos இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. 8 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போட்டிங்கன்னா நடுவுலலாம் ஆட்ஸ் வரும். அதுதான் இது. அதனால் அதை வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. இதில் வந்து இந்த Settings வந்து எல்லாத்துக்குமே, அதாவது எல்லா வீடியோக்குமே வந்து ஆட்ஸ் வந்து ஆன் பண்ணணுமா, இல்லை நீங்கள் ஒரு ஒரு வீடியோ செலக்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்கும். இது வந்து நம்ம அப்புறம் பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து I will choose கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து all of my existing video அதை வந்து கொடுத்துருங்க. அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்ச் பேஜ் ஆட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோக்கும் வந்து ஆன் ஆகிடும். இல்லை நீங்கள் தனித்தனியாக கிளிக் பண்ணி பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரே வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி பண்ணுங்கள். அடுத்து ஷார்ட்ஸுக்கும் இதே தான், டேர்ன் ஆன் கொடுத்து அப்படியே கீழே தள்ளிட்டே வந்தீங்கன்னா கடைசியில் வந்து அக்செப்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அக்செப்ட் கொடுத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஃபீட் ஆட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ண அந்த வாட்ச் பேஜ் ஆட்ஸ்ன்றது வந்து லாங் வீடியோக்கு, லாங் வீடியோவில் இருக்கிற ஆட்ஸ்லாம் நம்ம ஆன் பண்ணோம். அதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் யூடியூப் வந்து நமக்கு காசு கொடுப்பாங்கன்னா, இப்போ உங்கள் வீடியோ மூலமாக, லாங் வீடியோ மூலமாக நீங்கள் 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அதில் 55 ரூபா, 55% வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? காசு 45% வந்து யூடியூப் எடுத்துப்பாங்க. இதுவே ஷார்ட்ஸ் மூலமாக நம்ம சம்பாதிச்ச காசை வந்து யூடியூப் வந்து 45% நமக்கு கொடுப்பாங்க, 55% வந்து அவங்க எடுத்துப்பாங்க. இதுதான் யூடியூப்பில் இருக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு. ஓகேங்களா? அதை தான் நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு அங்கே ஓகே கொடுத்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து மெம்பர்ஷிப் இருக்கும். மெம்பர்ஷிப்பை கிளிக் பண்ணிங்கன்னா, இது மெம்பர்ஷிப்னா என்னென்னு இப்போ சொல்லிடுறேன். இதில் உங்கள் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் காட்டும். அதை கிளிக் பண்ணி உங்கள் சப்ஸ்கிரைபர் வந்து உங்கள் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்க ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு வந்து இதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் 3 லெவல் இருக்குது. அந்த லெவலுக்கு நீங்களே கூட பேர் வச்சுக்கலாம். அதில் என்னென்ன வரணுன்றதை நீங்களே கூட டிசைட் பண்ணிக்கலாம். அந்த அதோட அமௌண்ட் எவ்வளோ, ஒரு ஒரு லெவலுக்கும் எவ்வளோ அமௌண்ட்டுன்றது நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ யாராவது உங்கள் சேனலில் வந்து மெம்பரை ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கமெண்ட் பண்ணால் அது மட்டும் தனியாக காட்டும் மெம்பர்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு தனியாக லைவ் பண்ணுறது, இல்லை அதாவது ஸ்பெஷலாக பேட்ச் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் காட்டும் யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ. ஓகேங்களா? இது நிறைய யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இது வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்குங்க. இதை பற்றின வீடியோவும் ஆல்ரெடி இருக்குது. மானிட்டேஷன் வாங்கினா என்ன பண்ணணும் வீடியோ இருக்குது. ஆனால் அந்த வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஆனால் மெம்பர்ஷிப் எல்லாமே சேம் தான். நம்ம அதில் மெம்பர்ஷிப் எப்படி பண்ணுறது நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் மெம்பர்ஷிப் பண்ணுங்கள். ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கும். அதில் அப்ரூவல் ஆகிறதுக்கும் ஒரு நாள் ஆகும். ஓகேங்களா? அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய டைம் இருக்குன்றதுனால நான் வந்து அதை பண்ணலை. இதை வந்து நான் ஸ்கிப் பண்ணிடுறேன் மெம்பர்ஷிப்பை. நீங்கள் மெம்பர்ஷிப் ஆன் பண்ண போகிறீங்கன்னா அந்த வீடியோ லிங்க் கீழே இருக்குது, அந்த வீடியோ பார்த்து பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து சூப்பர்ஸ்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். இல்லை டேர்ன் ஆன் கொடுத்தீங்கன்னா இதில் வந்து ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். இந்த கண்டிஷன்லாம் பார்த்துட்டு கீழே இருக்குது பாருங்கள், அதை டிக் பண்ணிவிட்டு அக்செப்ட் கொடுத்தீங்கன்னா இது வந்து ஆன் ஆகிடும். இதில் வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் 3 ஆப்ஷன்ஸ் இருக்கும் ஃபியூச்சர். ஓகேங்களா? அதில் சூப்பர் சேட்டு ஒன்று இருக்கும், சூப்பர் thanks, super stickers இருக்குது பாருங்கள். இது எது வேணும்னு கூட நீங்களே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது எதுனா சூப்பர் தேங்க்ஸ்ன்றது உங்களோட லைக் கமெண்ட் ஷேர் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பக்கத்துலேயே காட்டும். அது கிளிக் பண்ணி யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லை பார்க்குறவங்க உங்களுக்கு காசு ஏதாவது கொடுக்கணும்னா கொடுக்கலாம். அது கிளிக் பண்ணி பே பண்ணி கொடுக்கலாம். அதில் லெவல் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்து இருக்கிற சூப்பர் சேட் சூப்பர் ஸ்டிக்கர் வந்து நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா அதில் வந்து யாராவது பே பண்ணால் அவங்களுக்கு அந்த ஸ்டிக்கர்ஸ் கிடைக்கும். அவங்களோட மெசேஜ் மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டுவாங்க. இந்த மாதிரி ஆப்ஷனுக்காக தான் அந்த சூப்பர் சேட்டு. இதெல்லாம் நீங்கள் ஆன் பண்ணால் தான் அவங்க நீங்கள் லைவ் வரும்போது சப்ஸ்கிரைபர் வந்து யூஸ் பண்ண முடியும், இல்லைனா யூஸ் பண்ண முடியாதுங்க. அதனால தான் உங்களுக்கு தேவையானது வந்து ஆன் பண்ணி வச்சுங்க, தேவையில்லாதது வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து பிராண்ட் கனெக்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம பண்ண தேவையில்ல. ஓகே, நம்மகிட்ட பிராண்ட் ஏதாவது நீங்கள் ஷாப் ஏதாவது ஆஃப்லைன் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதில் ஷாப்பிங் வந்து மிஸ் ஆகுது. ஷாப்பிங் இப்போ நம்ம எலிஜிபிள் ஆகலை, எலிஜிபிள் ஆனால் ஷாப்பிங் கிடைக்கும். அந்த ஷாப்பிங் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி ஐடி வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளும் பார்த்திங்கன்னா நமக்கு வரலன்றதால நம்ம பண்ணல. நம்ம வந்து அதுக்கு தனியாக பார்த்திங்கன்னா அப்புறமா வீடியோ போடுறோம். நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு ஷாப்பிங் காட்டுதுன்னா யூடியூப் நிறைய வீடியோ இருக்கும், அதை பார்த்து பண்ணுங்கள். இப்போ மீஷோ ஃப்ளிப்கார்ட்டில் நிறைய ப்ராடக்ட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வீடியோவில் வந்து டேக் பண்ணலாம். எல்லா வீடியோலையும் எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நம்ம டேக் பண்ணக்கூடாதுங்க. அதுக்கு சம்மந்தமாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோவில் அந்த பொருள் வந்திருக்கணும். இல்லைன்னா அதுக்கு சம்மந்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம டேக் பண்ணணும், இல்லைன்னா டேக் பண்ணக்கூடாது. அதுக்கும் பார்த்திங்கன்னா மானிட்டேஷன் கேன்சல் பண்ணுவாங்க, அதில் ஞாபகம் வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த 5 தான் ரொம்ப முக்கியம். Watch page ads, short feed ads, supers, membership, shopping, இது 5 பண்ணால் போதும். இல்லை ரொம்ப முக்கியமானது மட்டும் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் ஆட்ஸ் மட்டும் பண்ணாலே போதும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் லைவ்லாம் போடுற மாதிரி இருந்தால் இந்த சூப்பர்ஸை வந்து ஆன் பண்ணுங்கள், இதுவும் ரொம்ப முக்கியம் தான். ஓகேங்களா? ஏன்னா லைவ் போடுறவங்க பேர் சேட் பண்ணுவாங்க, லைவில் காசு அனுப்புகிறவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்து வந்து AdSense அக்கௌண்ட்டுக்கு வரலாம். இப்போ நீங்கள் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணும்போது AdSense account மட்டும் தான் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அது எப்போ கம்ப்ளீட் ஆகும்னா அதில் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணணும். உங்களுடைய கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஏதாவது வச்சு நீங்கள் ஐடி வெரிஃபை பண்ணணும். அது பழைய மெத்தடுன்னு சொல்லுவாங்க. புதுசாக இப்போ ஒரு மெத்தட் கொண்டு வந்திருக்காங்க ஐடி வெரிஃபிகேஷன்லேயே. அதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உங்கள் ஃபேஸை வந்து கேப்சர் பண்ணி அது வந்து அந்த ஐடி வெரிஃபை பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே இருக்குது. அது வந்து புது ஐடி வெரிஃபிகேஷன். பழைய ஐடி வெரிஃபிகேஷன்றது வந்து உங்களுடைய கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃபு அதை வந்து ஃபோட்டோ எடுத்து நம்ம சென்ட் பண்ணணும். அதை அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேவா இல்லைன்னு சொல்லுவாங்க.
அடுத்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன் இல்லைனா பின் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க. அது எப்படின்னா யூடியூப் வந்து ஒரு லெட்டர் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க உங்கள் அட்ரஸுக்கு. நீங்கள் எப்போ அந்த அட்ரஸ் கொடுத்துருப்பீங்கன்னா ஐடி வெரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு அட்ரஸ் கேட்கும். அப்படி இல்லைனா உங்களுடைய AdSense அக்கௌண்ட்டில் நீங்கள் ஒரு அட்ரஸ் கொடுத்து வச்சிருப்பீங்களா, அந்த அட்ரஸ்க்கு வந்து அவங்க லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. அதில் ஒரு 6 டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் எடுத்து வந்து அங்கே போடணும். போட்டால் போதும், உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். இது எல்லாமே உங்களோட AdSense அக்கௌண்ட்டில் பண்ணணும். நீங்கள் AdSense account create பண்ணும்போது ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணீங்கல்ல, அந்த இமெயில் ஐடியை மறந்துட போகிறீங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. Chrome ப்ரௌசரில் Google AdSenseன்னு போடுங்க. அதில் ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணி அதில் வந்து அந்த இமெயில் ஐடியை போட்டு லாகின் பண்ணுங்கள். அங்கே வந்து உங்களுக்கு ஐடி வெரிஃபிகேஷன், பின் வெரிஃபிகேஷன் பண்ணணும்னா அங்கே ஷோ ஆகும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். அப்படின்னா உங்களுக்கு மெயிலும் சென்ட் பண்ணுவாங்க. அந்த மெயில் ஐடிக்கு யூடியூப் வந்து AdSense வந்து மெயிலும் சென்ட் பண்ணுவாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறதுக்கு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்களுடைய நேமு, அக்கௌண்ட் நம்பரு, உங்கள் பேங்க்கோட டீட்டெயிலாம் கொடுத்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து அங்கே ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசியாக நாலாவதாக US tax document submit பண்ணுறது. இந்த நாலும் பண்ணால் தான் இந்த AdSense account வந்து கம்ப்ளீட் ஆகும். அப்போ தான் காசு நம்மளுக்கு வந்தாலுமே அது யூடியூப்லேருந்து நமக்கு வந்து சேரும், இல்லைனா வரவே வராதுங்க. இது நீங்கள் நாலுத்தையும் கம்ப்ளீட் பண்ணால் தான் வரும், இல்லைனா வராது. இதை எப்படி பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டுட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற தமிழ்லேயே ஒரே வீடியோவாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 40-45 நிமிஷத்துக்கு இருக்கும் இந்த வீடியோ. இதில் எல்லாமே லைனாக 1 by 1 எல்லாமே எப்படி பண்ணணும்னு நான் சொல்லியிருப்பேன். இது பழைய மெத்தட், ஓகேங்களா? ஐடி வெரிஃபிகேஷனை பழைய மெத்தட் சொன்னல, அந்த பழைய மெத்தடு தான். நீங்கள் ஐடி வெரிஃபிகேஷன் பழைய மெத்தடும் பண்ணலாம், புது மெத்தடும் பண்ணலாம். புது மெத்தடுக்கான வீடியோவும் கீழே கொடுத்துருக்கேன், இந்த பழைய மெத்தடுக்கான வீடியோவும் கொடுத்துருக்கேன். எது நீங்கள் பண்ணுறீங்களோ அது உங்கள் இஷ்டம், நீங்கள் பார்த்து பண்ணிவிடுங்க. ஆனால் இது பண்ணால் தான் நம்மளுக்கு காசு வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சு கரெக்டாக பண்ணுங்கள். AdSense அக்கௌண்ட்டை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு AdSense அக்கௌண்ட்டை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்து நிறைய பேர் எனக்கு வந்து ஐடி வெரிஃபிகேஷன் வரவே இல்லை ப்ரோ, எப்போ வரும் ப்ரோ, பின் வெரிஃபிகேஷன் வரல ப்ரோ, எப்போ வரும் ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. காசு உங்களுக்கு AdSense அக்கௌண்ட்டில் போய் ஆட் ஆனால் மட்டும்தாங்க பின் வெரிஃபிகேஷன்லாம் சீக்கிரமாக வரும், இல்லைன்னா வரவே வராதுங்க. நல்லா புரிஞ்சுங்க. நிறைய பேர் வந்து இந்த எலிஜிபிலிட்டி கிராஸ் பண்ணுறது வந்து மிஸ் பண்ணிடுறீங்க. ஃபுல் எலிஜிபிலிட்டி கிராஸ் பண்ணி நீங்கள் watch page ads, shorts feed ஆட்ஸ்லாம் on பண்ணால் தான் உங்கள் வீடியோவில் வந்து ஆட் வரதுனால காசு வராங்க. அந்த காசு AdSenseல போய் ஆட் ஆகுங்க. அப்படி காசு ஆட் ஆக ஆட் ஆக தான் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PIN verification, address verification, bank account add பண்ணுறதுன்னு அடுத்தடுத்து அவங்க வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ தான் நம்ம வந்து சீக்கிரமாக எல்லாத்தையும் முடிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு காசு வரதுனால இவங்களுக்கு சீக்கிரமாக நம்ம பேமெண்ட் கொடுக்கணும்னு யூடியூப் வந்து சீக்கிரமாக அதை செய்வாங்க. இல்லை நீங்கள் வெறும் சூப்பர் thanks பட்டனும் மெம்பர்ஷிப் மட்டும் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு காசே வந்து AdSense அக்கௌண்ட்டில் ஆட் ஆகாது. ஆட் ஆகாதனால இவங்களுக்கு பேமெண்ட் இப்போதைக்கு வராது, கொஞ்சம் லேட் ஆகுன்றதுனால பொறுமையாக தான் உங்களுக்கு வந்து ஐடி வெரிஃபிகேஷனும் பின் வெரிஃபிகேஷனும் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அவங்க சென்ட் பண்ணால் தான் நம்ம பண்ண முடியும். அது சீக்கிரமாக வர வைக்கிறதுக்கு வேறு வழி கிடையாதுங்க. ஆனால் நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப இதே கேட்டுட்ருக்கீங்க. நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு ஃபஸ்ட்டு வாட்ச் பேஜ் ஆட்ஸ்லாம் வாங்குங்க. அப்போ தான் காசு வர வர யூடியூப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை சீக்கிரமாக அனுப்புவாங்க, இல்லைனா அனுப்ப மாட்டாங்க. அடுத்து இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து AdSense அக்கௌண்ட்லேயும் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்க, யூடியூப்லேயும் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு $100 தாண்டிச்சுன்னா, நீங்கள் சம்பாதிக்கிற பைசா $100 வந்து AdSense அக்கௌண்ட்டில் தாண்டணுங்க. யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு ஈஸியாக தாண்டிடும் வந்துடும். ஆனால் AdSense அக்கௌண்ட்டில் எப்போ வந்து ஆட் ஆகும்னா ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி கூட தான் ஆட் ஆகும், ஓகேங்களா? அப்படி ஆட் ஆகும்போது அது $100 இருந்தால் அந்த அமௌண்ட் அதே மாதம் 22ஆம் தேதி யூடியூப் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க.
26ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட் வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? சில பேருக்கு ஒரு நாளே சேர்ந்துடும், இல்லை 2 நாளே வந்து கூட சேர்ந்துடும். அது ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்து இருக்குது, எவ்வளோ டிரான்சாக்ஷன் நடக்குது அந்த பேங்க்கில், எவ்வளோ ஃபேமஸான பேங்க் அதை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக வந்து அந்த AdSense account பற்றின வீடியோலேயும் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுற பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லை Instagram page link இருக்குது, அதுலேயும் வந்து சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு யூஸ் பண்ண வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.